அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலின் நட்பியலில் 23வது அதிகாரமான நட்பின் பிழை பொறுத்தல் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் உலகத்தில் குற்றமிருத்தல் இயற்கை என்பதால் அதனை நண்பரிடத்தில் பாராட்டலாகாது என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். நட்பு நிலையாக வளர வேண்டுமானால் நட்பில் பிழை பொறுத்தல் என்னும் பண்பு மிகவும் இன்றியமையாது ஆகும் என்கிறார்கள் இந்த பாடலில். மனிதன் பல காலம் பல வகையான உணர்ச்சிகளில் சிக்குண்டு நிலை தடுமாறி பிழைகளை செய்வது இயல்புதான். அந்த பிழைகளை நாம் பொறுத்துக் கொள்வதுதான் நட்பின் இலக்கணமாகும் என்கிறார்கள். ஆற்றில் வரும் செந்தண்ணீர் வயல் வரப்புகள் எல்லாவற்றையும் திரும்ப திரும்ப உடைத்தாலும் மீண்டும் மீண்டும் மடை கட்டி அதனை வயலுக்குள் பாய்ச்சுவது உழவர்களின் வழக்கம். அதுபோல தாம் விரும்பி ஏற்றுக்கொண்ட நண்பர்கள் வெறுப்ப வெறுப்ப பலவற்றை செய்தாலும் அதனை பொறுத்துக் கொள்வதுதான் நண்பர்களாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 222. செறுதோறு உடைப்பினும் செம்புனலோடு ஊடார் மறுத்தும் சிறை செய்வர் நீர் நசைஇ வாழ்நர் வெறுப்ப வெறுப்பச் செயினும் பொறுப்பரே தாம் வேண்டிக் கொண்டார் தொடர்பு. சிறந்த நண்பர்கள் நம்மிடத்தில் பல கால் குற்றம் செய்ய நேர்ந்தாலும் அவர்களின் உயர்வு கருதி அவர்களின் தொடர்பினை மேற்கொள்ள வேண்டும் என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.